ஜோதிட நிலையம் 15 வருட அனுபவமிக்க தெய்வ வாக்கு ஜோதிடர் ஜோதிட ரத்னா ஜோதிட சாம்ராட் saravanan ஜோதிடர் சொல்லிப்பாளையம். எங்களிடம் ஜாதகம், எண் கணிதம்.
நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஈரோட்டில் வந்து அட்வொகேட் ஆனந்த் ஐயா வீட்டில் வந்து kolu பார்ப்பதற்காக சென்றிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொலுவில் வந்து school மாதிரி செட்டப். இது பார்த்திங்கன்னா school மாதிரி எல்லோரும் படிக்கிற மாதிரி. இது வந்து முழு kolu 10 படி வச்சுருக்காங்க, drums இசைக்கிற மாதிரி. இது sivalaingத்தின் அணிவகுப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓங்கி, அதாவது காலை தூக்கி நிற்கிற குதிரை, இங்கே ஒரு குதிரை பார்த்திங்கன்னா நிற்கும். அப்புறம் வந்து இது எங்கள் வீட்டில் உள்ள சாமி ரூமில் உள்ள சாமிகள் அலங்காரம் எங்கள் பெருந்துறையில் நம்ம வீட்டில் பண்ணது. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா அங்கே நிற்கிறாங்க பாருங்கள், சோப்பு ட்ரெஸ்ஸில் வரவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஐயா பின்னால் நிற்கிறாங்க. கொலுக்கு தினமும் ஒரு 25 பேர்லேருந்து 50 பேர் kolu பார்க்குறதுக்காக வர்றாங்க. அவங்க வீட்டில் வந்து கான்செப்ட் மாதிரி, கான்செப்ட் kolu நார்மல் ஒரு 10 படி வச்சுட்டு அதுக்கப்புறம் நவ kailayam, இந்த muthumalai murugan கோயில், அந்த முருகன் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து அவருடைய சட்ட புத்தகங்கள். இதில் பார்த்திங்கன்னா கலசம், பொம்மை எல்லாமே பொம்மை தான். இது ஒவ்வொரு படிநிலையாக உயரம். இப்போ ஒரு படி வைக்கிறவங்க 2 படி, 3 படி, 4 படி, 5 படி, 6 படி கொண்டு வருவாங்க. இது கல்யாணத்தில் மந்திரம் ஓதுறவங்க, பள்ளி கொண்ட பெருமாள், கற்பக விருட்சம், இந்த மாதிரி ஒவ்வொரு படிநிலையாக வசதி கொண்டு போகணும். சாய்பாபா வரைக்கும் இருக்கிறார். சாய்பாபாவுக்கு உயரமான ஒரு இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெங்கடாச்சலபதி, ஐயப்பர், குழு கொஞ்ச நேரம் கண்டு கழித்த பிறகு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கி நிறைவு செய்தாங்க.
லைட்டிங்லாம் பண்ணி சீரியல் மின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. சில சமயம் திருப்பதி பெருமாள் மாதிரி திருப்பதி மாதிரி கான்செப்ட் பண்ணலாம். தேர் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதான் முருகன், sivalaingam, நவ kailayam, சிவனுடைய அணிவகுப்பு. இது வந்து சிவனுடைய ராஜாங்கம் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் ஆஞ்சநேயர், namakkal anjaneyar. இது சரவண பொய்கையிலே முருகன் உதித்த ஒரு தலம். முருகன் வந்து ஆறு முகமாக கார்த்திகை பெண்கள் 6 பேர்கிட்ட போய் வந்தது பண்ணியிருக்காங்க. பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் ஒவ்வொரு வருஷமும் பொருட்கள் வைத்து அதை பராமரித்து முடிந்தவர்கள், எனக்கு வீட்டில் இடம் பத்தலைன்னா முடியாது, கொஞ்சம் வீடு வசதியாக இருக்குது அப்படின்னா பண்ணலாம். பண்ணி வாழ்க்கையிலே இவர் நம்மம்பட்டி கோடாலி எல்லாமே வச்சுருக்காங்க. பார்த்து கொண்டு நன்றி, வணக்கம்.